அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் மூன்று. ஆஸ்திரியர்களின் தோல்வி. துருப்புகளை பார்வையிட்டுவிட்டு திரும்பிய பின்பு குட்டுஜோவ் ஆஸ்திரியன் ஜெனரலை தமது தனி அறைக்கு அழைத்து கொண்டு போனார். தமது உதவியாளரை அழைத்து அப்பொழுதுதான் வந்து சேர்ந்த துருப்புகளின் நிலைமையை கூறும் தஸ்தாவேஜுகளையும் முன்னால் சென்றிருந்த இராணுவத்தின் தளபதியான ஆர்கிடியூக் பெர்னானிடமிருந்து வந்த கடிதங்களையும் கொண்டு வரும்படி கூறினார். இளவரசர் ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கி சேனாதிபதி கேட்ட தஸ்தாவேஜுகளோடு அறைக்குள் நுழைந்தார். ஆஸ்திரிய யுத்த சபையின் அங்கத்தினரும் சேனாதிபதியும் ஒரு மேஜை முன்பு அமர்ந்திருந்தார்கள். அந்த மேஜை மீது ஒரு படம் விரிக்கப்பட்டிருந்தது. ஆ என்று குட்டுஜோவ் பொல்கான்ஸ்கியை பார்த்ததும் சொன்னார். அவர் அப்படி சொல்லியது பொல்கான்ஸ்கியை அங்கேயே காத்திருக்கும்படி சொல்லுவது போல் இருந்தது. பின்னால் ஜெனரலோடு பிரெஞ்சு மொழியில் தொடர்ந்து பேசினார். இனிமையான எடுப்பான வார்த்தைகளில் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனித்து கேட்கும்படியான உச்சரிப்போடும் குட்டுஜோவ் பேசினார். தம்முடைய குரலையே தாம் மகிழ்ச்சியோடு கேட்பது போல் தோன்றியது. அவர் சொன்னார், நான் சொல்வதெல்லாம் இதுதான் ஜெனரல். என்னுடைய பிரியப்படி செய்யக்கூடிய விஷயமாக இது இருக்குமானால் சக்கரவர்த்தி பிரான்சின் ஆசை வெகு காலத்திற்கு முன்பே பூர்த்தியடைந்திருக்கும். ஆர்கிடியூக்கின் சேவையில் நான் முன்பே சேர்ந்திருப்பேன். என்னுடைய நாணயத்தின் பேரால் நான் சொல்லுவதை நம்புங்கள். இராணுவத்தின் அதி உயர்ந்த தலைமை பதவியையும் இந்த மகா பெரிய பொறுப்புகளையும் அவரிடம் அளிப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாயிருக்கும். அவரை விட அதிகமாய் விஷயம் அறிந்த சாமர்த்தியமான வேறு ஜெனரலை காண முடியாது. இந்த இடத்துல பிராக்கெட்டில் ஒரு லைன் இருக்கு. ஆனால் ஆஸ்திரியாவில் அவர் மாதிரி பலர் இருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு இந்த குறிப்பு வந்து டால்ஸ்டாய் கொடுக்கிறது. ஆனால் ஜெனரல், சில சமயங்களில் சந்தர்ப்பங்கள் நம்மால் சமாளிக்க முடியாமல் கடுமையானவையாய் இருக்கின்றன. குட்டுஜோ புன்னகை செய்தார். அவருடைய சிரிப்பு, நான் சொல்லுவதை நம்பாமல் இருக்க உனக்கு பூரண உரிமை உண்டு. நீர் நம்புகிறீரா நம்பவில்லையா என்பதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீர் நம்பவில்லை என்று சொல்வதற்கு உமக்கு ஆதாரமும் கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம் என்று சொல்லுவதைப் போல் இருந்தது. ஆஸ்திரியன் ஜெனரல் அதிருப்தி அடைந்தவராய் தோன்றினார். ஆனால் அதே தொனியில் பதில் சொல்லுவதைத் தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. அவர் எரிச்சலோடும் கோபத்தோடும் பேசினார். ஆனால் அவருடைய புகழ்ச்சியான வார்த்தைகளுக்கு அவை பொருத்தமில்லாததாய் தோன்றின.
உங்களை பற்றி நீங்கள் சொல்லுவது போல் அல்ல. மேன்மை தங்கிய நீங்கள் இந்த கூட்டு நடவடிக்கையில் கலந்து கொள்வதை சக்கரவர்த்தி மிகவும் உயர்வாய் நினைக்கிறார். சிலாக்கியமான ருஷ்ய துருப்புகளினிடையவும் அவர்களின் தளபதியினுடையவும் வெற்றி மாலைகளை அவர்கள் யுத்தங்களில் வழக்கமாய் பெற்று வரும் இந்த வெற்றி மாலைகளை தற்சமயம் அவர்கள் பெற முடியாதபடி இந்த தாமதம் தடுக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று முன்னால் தயாராக்கி வைத்திருந்த வாக்கியத்தை சொல்வது போல அவர் பேசி முடித்தார். அதே புன்னகையோடு குட்டுஜோவ் குனிந்து வணங்கினார். ஆனால் என்னுடைய நம்பிக்கை அதுதான். ஆர்கிடியூக் பெர்டினாண்ட் எனக்கு எழுதி மரியாதை காட்டிய அவருடைய கடைசி கடிதத்தை கொண்டு பார்ப்போமானால், சாமர்த்தியம் மிகுந்த ஜெனரல் மாக்கின் தலைமையில் உள்ள அந்த ஆஸ்திரிய துருப்புகள் இதற்குள்ளாக ஒரு நிச்சயமான வெற்றியை பெற்றிருப்பார்கள் என்றும் எங்களுடைய உதவி அவர்களுக்கு அவசியமில்லை என்றும் நான் நினைக்கிறேன் என்றார் குட்டுஜோவ். அந்த ஆஸ்திரிய ஜெனரல் முகத்தை சுழித்தார். ஆஸ்திரியர்கள் தோற்றுப்போனார்கள் என்ற நிச்சயமான செய்தி எதுவும் வரவில்லை. ஆனால் அம்மாதிரியான வதந்திகளை உறுதிப்படுத்துவதற்கு போதுமான சூழ்நிலைகள் பல இருந்தன. ஆகவே ஆஸ்திரிய துருப்புகள் வெற்றியடைந்தது போல குட்டுஜோவ் பேசியது பரிகாசம் செய்வதைப் போலவே இருந்தது. ஆனால் குட்டுஜோவ் மரியாதையாக புன்னகை செய்து அதே தோற்றத்தில் பேசிக்கொண்டிருந்தபடியால் ஆஸ்திரிய துருப்புகள் வெற்றியடைந்ததாக நாம் நினைப்பதற்கு காரணம் இருப்பது போலவும் தோன்றியது. மாக்கின் சேனையிலிருந்து அவருடைய கடைசியாக கிடைத்த கடிதத்தில் அந்த இராணுவம் மிகுந்த சாதகமான முக்கிய ஸ்தானத்தில் இருப்பது போலவும் அதனால் வெற்றி என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை இங்கே கொடும் என்று இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்து குட்டுஜோவ் கேட்டார். இதை படித்து பாருங்கள் என்று தம்முடைய கடைவாயில் கேலி புன்னகை மிளிர ஆர்கிடியூக் பெர்னாண்டின் கடிதத்திலுள்ள பின்கண்ட பகுதியை ஜெர்மன் மொழியில் ஆஸ்திரிய ஜெனரலுக்கு படித்து காட்டினார். எதிரி லெச் நதியை கடப்பானானால் அவனை தாக்கி முறியடிப்பதற்கு அநேகமாய் எழுபதாயிரம் வீரர்களை நாங்கள் குவித்து வைத்திருக்கிறோம். உல்ம் எங்களிடம்தான் இருக்கிறது. ஆகையினால் டான்யூப் நதியின் இரு கரைகளையும் உபயோகிக்கும் வசதி நம்மிடமே இருக்கிறது. எதிரி லெச்சை கடக்காவிட்டால் நாம் டான்யூப்பை கடந்து அவனுடைய சப்ளை வசதிகளை துண்டுபடுத்தி மீண்டும் நதியின் கீழ்பாகத்தில் அதை நாம் கடந்து விடலாம். அதன் மூலம் நமது நம்பிக்கையான நேச நாட்டின் மீது அவன் தாக்குதல் நடத்த முடியாதபடி தடுத்து விடலாம். ஆகவே பூரணமாய் தளவாடங்கள் கொண்ட இம்பீரியல் ருஷ்ய சேனையை நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் அவர்களின் உதவியோடு கூடி எதிரி என்ன கதியை அடைய வேண்டுமோ அதை அவன் அடைய சுலபமாக வழியை தயார் செய்து விடுவோம். இந்த கடைசி பேராவை வாசித்ததும் யுத்த சபை அங்கத்தினரை சாந்தமாக கூர்ந்து கவனித்து குட்டுஜோவ் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார்.
மேன்மை தங்கியவரே, அந்த அறிவு மிகுந்த பழமொழி உங்களுக்கும் தெரியுமே. அதுதான் மகா பெரிய கெடுதியும் ஏற்படக்கூடும் என்று நான் எதிர்பார்த்து இருக்க வேண்டும் என்பதாகும் என்று ஆஸ்திரியன் ஜெனரல் கூறினார். கேலி பேச்சை விட்டு காரியத்துக்கு வருவோம் என்று அவர் விரும்பியது போல் தோன்றியது. தம்மை அறியாமலேயே அங்கிருந்த மெய்க்காப்பாளரை திரும்பி பார்த்தார். அதே சமயத்தில், ஒரு வினாடி ஜெனரல் என்று குட்டுஜோவ் சொல்லி அவரும் இளவரசர் ஆண்ட்ரூவை திரும்பி பார்த்தார். இங்கே பாரும் எனது அருமை இளைஞரே, காஸ்லோவ்ஸ்கியிடமிருந்து நமது வேவுக்காரர்கள் கொண்டு வந்த அறிக்கைகளை வாங்கிக் கொள்ளும். கோமகன் நாஸ்டிட்ஸிடமிருந்து இதோ இரண்டு கடிதங்கள். மேன்மை தங்கிய ஆர்கிடியூக் பெர்னானிடமிருந்து வந்த கடிதம் இதோ, இதோ வேறு சில கடிதங்கள் என்று சொல்லி அவரிடமே பல கடிதங்களை கொடுத்தார். இவற்றையெல்லாம் படித்து ஆஸ்திரிய துருப்புகளின் நடமாட்டங்களை பற்றி நமக்கு கிடைத்துள்ள எல்லா செய்திகளையும் காட்டி தெளிவாக பிரெஞ்சு மொழியில் ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை இந்த மேன்மை தங்கியவரிடம் கொடுத்துவிடும். முதலிலிருந்து சொல்லி வந்தவைகளையெல்லாம் தாம் அறிந்து கொண்டது போலவும் குட்டுஜோவ் எம்மாதிரி விஷயங்களை கோர்வை செய்து அந்த ஜெனரலிடம் சொல்ல விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்டது போலவும் இளவரசர் ஆண்ட்ரூ தலை வணங்கினார். அவர் கடிதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருவருக்கும் தலைவணங்கி அந்த மிருதுவான கம்பளத்தின் மேல் நடந்து வெளியிலிருந்த அறைக்கு போனார். இளவரசர் ஆண்ட்ரூ ருஷ்யாவை விட்டு வெளியே வந்து அதிக காலமாகவில்லை. என்றாலும் அவர் வெகுவாக மாறிவிட்டார். அவருடைய முகத்தோற்றத்திலும் சரி, அவருடைய நடவடிக்கைகளிலும் சரி, அவருடைய நடையிலும் சரி, அவர் முன்னால் காட்டிக்கொண்டிருந்த சோம்பேறித்தனத்தையோ மந்தமான போக்கையோ காண முடியவில்லை. தம்மை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை சிந்திக்கக்கூட அவருக்கு நேரம் இல்லாதது போலவும் பிரியமான விருப்பமுள்ள வேலையில் அவர் ஈடுபட்டிருப்பது போலவும் காணப்பட்டார். தம்மை பற்றியும் தம்மை சுற்றி உள்ளவர்களை பற்றியும் அவர் மிகுந்த திருப்தி அடைந்திருப்பது போல அவர் முகம் காட்டியது. அவருடைய புன்னகையும் பார்வையும் மிகுந்த பிரகாசமாகவும் கவர்ச்சிகரமாகவும் தோன்றின. குட்டுஜோவை போலந்தில் வந்து அவர் சந்தித்தார். அவரை மிகுந்த அன்போடு வரவேற்று அவரை தாம் மறந்துவிட மாட்டார் என்று சொல்லி மற்ற உதவியாளர்களுக்கு எல்லாம் மேலாக அவரை நியமித்து தம்முடன் வியன்னாவுக்கு அழைத்துச் சென்று மிக மிக முக்கியமான காரியங்களை அவரிடம் ஒப்படைத்தார். வியன்னாவிலிருந்து குட்டுஜோவ் தமது பழைய தோழரான இளவரசர் ஆண்ட்ரூவின் தகப்பனாருக்கு பின்வருமாறு எழுதினார். உங்கள் குமாரர் சீக்கிரம் ஓர் அதிகாரியாய் வந்து தமது உழைப்பாலும் உறுதியாலும் சுறுசுறுப்பாலும் முதன்மையாய் விளங்குவார் என்பது நிச்சயம். இம்மாதிரி ஒருவரை எனக்கு கீழ் அதிகாரியாக நான் பெற்றது எனது அதிர்ஷ்டம் என்றே நினைக்கிறேன்.
குட்டுஜோவின் பரிவாரத்தில் தமது சக பணியாளர்களிடத்தும் சரி, பொதுவாக இராணுவத்திலும் சரி, இளவரசர் ஆண்ட்ரூ பீட்டர்ஸ்பர்க் உயர்வட்டாரங்களில் பெற்றிருந்த பெயரைப் போலவே தம்மை பற்றி இரண்டு வகையான அபிப்பிராயங்களை பெற்றிருந்தார். சிறுபான்மையோரான சிலர் தங்களை விடவும் மற்றும் அங்குள்ள ஒவ்வொருவரையும் விடவும் அவர் முற்றிலும் மாறுபட்டவர் என்றும் அவர் பெரிய காரியங்களை செய்யப் போகிறவர் என்றும் ஒப்புக்கொண்டார்கள். அவர் சொல்லுவதை கவனமாய் கேட்டு அவரை பாராட்டி அவர் போலவே தாங்களும் நடந்து வந்தார்கள். அம்மாதிரி நபர்களோடு இளவரசர் ஆண்ட்ரூ சகஜமாகவும் பிரியமாகவும் இருந்தார். மற்றவர்களான பெரும்பான்மையோருக்கு அவரை பிடிக்கவில்லை. அவர் ராங்கியும் அலட்சியமும் விரும்பத்தகாத போக்கும் கொண்டவர் என்று கருதினார்கள். ஆனால் இம்மாதிரி நினைப்பவர்களிடம் தாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அதனால் அவர்கள் மரியாதை காட்டியதுமல்லாமல் அவரை கண்டு பயப்படவும் செய்தார்கள். கையில் கடிதங்களுடன் குட்டுஜோ அறையிலிருந்து வெளியறைக்கு வந்த இளவரசர் ஆண்ட்ரூ ஜன்னலில் புத்தகமும் கையுமாயிருந்த அவருடைய தோழரும் மெய்காப்பாளருமான காஸ்லோவ்ஸ்கியிடம் போனார். சொல்லுங்கள் இளவரசே என்று கேட்டார் காஸ்லோவ்ஸ்கி. நமது படை ஏன் முன்னேறவில்லை என்பதை விளக்கி ஓர் அறிக்கை தயாரிக்கும்படி நான் உத்தரவிடப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படி? இளவரசர் தமது தோள்களை குலுக்கினார். மேக்கிடமிருந்து ஏதாவது செய்தி உண்டா? இல்லை. அவர் தோற்கடிக்கப்பட்டார் என்பது உண்மையானால் இதற்குள்ளாக செய்தி வந்திருக்குமே. இருக்கலாம் என்று இளவரசர் ஆண்ட்ரூ சொல்லி வெளிவாசலை பார்த்து திரும்பினார். அதே வினாடியில் ஓர் உயரமான ஆஸ்திரிய ஜெனரல் ஒரு பெரிய கோட் அணிந்து கொண்டு மரியா தெரசா பதக்கத்தை தமது கழுத்து பட்டையில் அணிந்து கொண்டு தலையைச் சுற்றி கருப்பு துணியால் ஒரு கட்டு கட்டி கொண்டு அப்பொழுதுதான் வந்தவர் போல வேகமாக உள்ளே நுழைந்து கதவை படார் என்று சாத்தினார். அதை பார்த்து இளவரசர் ஆண்ட்ரூ திடீரென்று நின்றார். சேனாதிபதி குட்டுஜோ என்று புதிதாய் வந்த ஜெனரல் கரகரப்பான ஜெர்மன் உச்சரிப்பில் வேகமாய் பேசிக்கொண்டு இருபுறங்களிலும் பார்த்துவிட்டு உள்ளறை கதவை நோக்கி நேராக போனார். சேனாதிபதி வேலையாயிருக்கிறார் என்று காஸ்லோவ்ஸ்கி சொல்லி அந்த இனம் தெரியாத ஜெனரலிடம் வேகமாய்ச் சென்று அவர் உள்ளே போகாதபடி வழியை அடைத்து நின்றார். தாங்கள் யார் என்று நான் சொல்ல வேண்டும். அந்த இனம் தெரியாத ஜெனரல் தம்மை தெரியாதவர் ஒருவர் இருக்கிறாரா என்ற வெறுப்போடு குள்ளமான காஸ்லோவ்ஸ்கியை நோக்கினார். சேனாதிபதி வேலையாயிருக்கிறார் என்று காஸ்லோவ்ஸ்கி மீண்டும் அமைதியாய்ச் சொன்னார். ஜெனரலின் முகம் கருத்தது. அவருடைய உதடுகள் ஆடித் துடித்தன. அவர் ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து பென்சிலால் எதையோ வேகமாக எழுதி அந்த காகிதத்தை கிழித்து காஸ்லோவ்ஸ்கியிடம் கொடுத்தார். அங்கிருந்து வேகமாய் ஜன்னலை பார்க்க நடந்து அங்கு கிடந்த ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தார்.
என்னை அவர்கள் ஏன் பார்க்கிறார்கள் என்று அவர் கேட்பது போல அங்கிருந்தவர்களை நோக்கினார். பின்னர் தமது தலையை உயர்த்தி கழுத்தை நிமிர்த்தி ஏதோ பேசப்போவதைப் போல காணப்பட்டார். ஆனால் உடனே அலட்சிய பாவம் காட்டி தமக்குள் ஏதோ ஒரு பாட்டை முணுமுணுத்து கொண்டிருந்தார். அது ஒரு வினோதமான சப்தமாயிருந்தது. அந்த சப்தம் திடீரென்று நின்றது. குட்டுஜோவ் தமது அறையின் கதவை திறந்து வாசலில் தோன்றினார். அந்த ஜெனரல் தமது தலைக்கட்டோடு முன்னால் குனிந்து ஏதோ ஆபத்திலிருந்து தப்பி ஓடுகிறவர் போல தமது மெலிந்த கால்களால் நீள அடி எடுத்து வைத்து குட்டுஜோவிடம் போனார். இந்த துரதிருஷ்டம் பிடித்த மேக்கை பாருங்கள் என்று கரகரத்த குரலில் அவர் சொன்னார். திறந்த வாசலில் நின்ற குட்டுஜோவின் முகம் சில வினாடிகள் ஆடி அசையாமல் இருந்தது. பின்னால் அவருடைய முகத்தில் அலையைப் போல சுழிப்புகள் பரவின. மீண்டும் அவருடைய நெற்றி அமைதியடைந்தது. அவர் தலைகுனிந்து மரியாதையோடு வணங்கி கண்களை மூடி தமக்கு முன்னால் தமது அறைக்கு மேக் போகும்படி வழிவிட்டு பின்னால் அவர் சென்று கதவை சாத்திக் கொண்டார். ஆஸ்திரியர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றும் உல்ம் என்ற இடத்தில் இராணுவம் முழுவதுமே சரணடைந்து விட்டது என்றும் பரவிய வதந்தி உண்மையாயிற்று. அரை மணி நேரத்திற்குள்ளாக சேனாதிபதியின் பரிவாரத்தைச் சேர்ந்த உதவியாளர்கள் நாலா திசைகளுக்கும் சென்றார்கள். இதுவரை வேலை எதுவுமில்லாமல் இருந்த ருஷ்ய துருப்புகள் சீக்கிரமாக எதிரியை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற உத்தரவை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். சேனாதிபதியின் பரிவாரங்களில் உள்ள அபூர்வமானவர்களில் ஒருவர் இளவரசர் ஆண்ட்ரூ. பொதுவாக யுத்த போக்கு ஒன்றிலேயே அவருடைய முழு அக்கறை இருந்தது. அந்த மேக்கை பார்த்து அவருடைய தோல்வி பயங்கரத்தை பற்றிய விவரங்களை கேட்ட பின்னால் யுத்த திட்டத்தில் பாதி அளவு தோற்று போய்விட்டது என்பதை புரிந்து கொண்டார். ருஷ்ய இராணுவத்தின் நிலைமையில் உள்ள சகல கஷ்டங்களும் அந்த இராணுவத்திற்கு ஏற்பட்டுள்ள பொறுப்பும் தாம் அதில் எடுத்துக்கொள்ளப் போகும் பங்கும் அவர் மனக்கண் முன் தெளிவாய் தெரிந்தன. அகம்பாவம் பிடித்த ஆஸ்திரியாவிற்கு ஏற்பட்டுள்ள அவமானத்தை அவர் நினைத்தபோது தம்மை அறியாமலேயே சந்தோஷம் கொண்டார். சுவோராவ் முன்னால் பிரெஞ்சுக்காரருடன் யுத்தம் செய்த பின்பு இப்பொழுதுதான் முதன் முதலாக ருஷ்யர்கள் அவர்களை எதிர்க்கப் போகிறார்கள். அதுவும் ஒரு வாரத்திற்குள் நடக்கலாம் என்றும் அதில் தாம் பங்கு கொள்ளலாம் என்றும் அவர் நினைத்தார். இதை நினைத்த போதும் அவருக்கு மகிழ்ச்சி பொங்கியது. ஆனால் போனபாட்டின் இராணுவ மேதமை ரஷ்ய துருப்புகளின் சகல வீரத்தையும் மிஞ்சிவிடுமோ என்று பயந்தார். அதே சமயத்தில் தமது லட்சிய வீரர் அவமதிப்பு அடைவதையும் அவரால் நினைக்க முடியவில்லை. இம்மாதிரி எண்ணங்களால் பரபரப்பும் எரிச்சலும் அடைந்த இளவரசர் ஆண்ட்ரூ தமது தந்தைக்கு கடிதம் எழுதுவதற்காக தம் அறைக்கு போனார். தினம் அவருக்கு கடிதம் எழுதுவதுண்டு. தம்முடன் ஒரே அறையில் வசிக்கும் நெஸ்பைட்ஸ்கியையும் அந்த கோமாளி ஜெர்கோவையும் தாழ்வாரத்தில் சந்தித்தார். வழக்கம் போல அவர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். இளவரசர் ஆண்ட்ரூவின் வெளிரிய முகத்தையும் ஜொலிக்கும் கண்களையும் பார்த்த நெஸ்பைட்ஸ்கி, ஏன் இப்படி முகத்தை தூக்கி கொண்டிருக்கிறீர் என்று கேட்டார். சந்தோஷமாய் இருப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று பதிலளித்தார் பொல்கான்ஸ்கி.
இளவரசர் ஆண்ட்ரூ நெஸ்வைட்ஸ்கியையும் ஜெர்கோவையும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது தாழ்வாரத்தின் மற்றொரு முனையிலிருந்து ஸ்ட்ராச் இவர்களை பார்த்து வந்து கொண்டிருந்தார். அவர் ஓர் ஆஸ்திரியன் ஜெனரல். ருஷ்ய படைக்கு தேவையான பொருட்களை சப்ளை செய்யும் அதிகாரியாக குட்டுஜோவின் பரிவாரத்தில் இருந்தார். அவரோடு முதல் நாள் மாலை வந்து சேர்ந்த ஆஸ்திரிய யுத்த சபை அங்கத்தினரும் வந்து கொண்டிருந்தார். இந்த மூன்று அதிகாரிகளையும் கடந்து போவதற்கு வேண்டிய இடம் அகன்ற தாழ்வாரத்தில் இருந்தது. என்றாலும் நெஸ்வைட்ஸ்கியை தமது கையால் ஜெர்கோவ் தள்ளிக்கொண்டு மூச்சு விடாமல், அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வருகிறார்கள், விலகி நில்லுங்கள், வழிவிடுங்கள் என்றார். அந்த ஜெனரல்கள் இவர்களை கடந்தார்கள். தர்ம சங்கடமான பார்வையிலிருந்து தவிர்த்து கொள்ள விரும்புவது போல அவர்கள் தோன்றினார்கள். இந்த கோமாளி ஜெர்கோவின் முகத்தில் மகிழ்ச்சியை காட்டும் அசட்டுத்தனமான புன்சிரிப்பு திடீரென்று தோன்றியது. அதை அவரால் அடக்க முடியவில்லை. ஒரு அடி முன் எடுத்து வைத்து ஆஸ்திரிய ஜெனரலை பார்த்து ஜெர்மன் பாஷையில், மேன்மை தங்கியவரே, உம்மை பாராட்டுகிறேன், அதனால் நான் பெருமையடைந்தேன் என்றார். அவர் தலையை தாழ்த்தி நடனமாட கற்றுக்கொள்ளும் குழந்தையைப் போல விகாரமாக முதலில் ஒரு காலால் தரையை தேய்த்து பின்னால் மற்றொரு காலால் தேய்த்தார். ஆஸ்திரிய யுத்த கவுன்சில் அங்கத்தினர் அவரை கடுமையாக பார்த்தார். ஆனால் அவரின் அசட்டுத்தனமான புன்முறுவலை பார்த்ததும் அவர் சிரத்தை கொண்டே அம்மாதிரி சொல்லுகிறார் என்று அவருக்கு தோன்றியது. அதனால் அவரால் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. தாம் கவனித்து கேட்பதை காட்டுவதற்காக கண்களை இடுக்கினார். நாம் உம்மை பாராட்டுவதற்காக பெருமை அடைகிறேன். ஜெனரல் மேக் இப்பொழுதுதான் வந்தார். நன்றாயிருக்கிறார். இந்த இடத்தில் வெகு சிறிதான காயம் என்று ஜெர்கோவ் சொல்லி மகிழ்ச்சி புன்னகையோடு தமது தலையை காட்டினார். அந்த ஜெனரல் முகம் சுளித்து திரும்பி மேலே நடந்தார். அட கடவுளே, என்ன அறியாமை என்று சில அடிகள் எடுத்து வைத்து போனதும் கோபமாய் சொன்னார். நெஸ்வைட்ஸ்கி சிரிப்போடு தமது கைகளை இளவரசர் ஆண்ட்ரூ மீது போட்டார். ஆனால் பொல்கான்ஸ்கி இன்னும் அதிகமாக வெளிரி கோப பார்வையோடு அவரை தூரத்தள்ளி ஜெர்கோவை பார்த்து திரும்பினார். மேக்கின் வருகை, அவருடைய தோல்வி, ருஷ்ய துருப்புகளுக்கு நேர்ந்துள்ள பொறுப்பு இவற்றை சிந்தித்ததால் ஏற்பட்டுள்ள எரிச்சல் ஜெர்கோவின் பொருத்தமில்லாத கோமாளித்தனத்தின் மீது கோபமாய் இறங்கியது. ஐயா, உம்மை ஒரு கோமாளியாக்கிக் கொள்ள நீர் விரும்புவீரானால் அதை நான் தடுக்க முடியாது என்று கீழ்நாடி சிறிது நடுங்க கோபமாய்ச் சொன்னார். ஆனால் என்னுடைய எதிரில் இம்மாதிரி கோமாளித்தனமாய் நடிக்க துணிந்தால் நீர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உமக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன். நெஸ்வைட்ஸ்கியும் ஜெர்கோவும் இந்த கோப வார்த்தைகளை கேட்டு மிகுந்த ஆச்சரியமடைந்தார்கள். மௌனமாக வெறிந்த கண்களோடு பொல்கான்ஸ்கியை நோக்கினார்கள். என்ன விஷயம்? நான் அவர்களை வாழ்த்தத்தானே செய்தேன் என்றார் ஜெர்கோவ். நான் உம்மிடம் விளையாடவில்லை, தயவு செய்து மௌனமாயிரும் என்று பொல்கான்ஸ்கி கூறிவிட்டு நெஸ்வைட்ஸ்கியை கையை பற்றி ஜெர்கோவை அங்கே விட்டுவிட்டு போனார். ஜெர்கோவிற்கு என்ன பேசுவதென்று தெரியவில்லை.
வாரும், விஷயம் என்ன பழைய நண்பரே என்று இளவரசரை சாந்தப்படுத்தும் முறையில் நெஸ்வைட்ஸ்கி பேசினார். என்ன விஷயமா என்று தமது பரபரப்பினால் விரைப்பாய் நின்று கொண்டு இளவரசர் ஆண்ட்ரூ கேட்டார். உமக்கு விளங்கவில்லையா? ஒன்று, நமது ஜார் சக்கரவர்த்திக்கும் நமது நாட்டிற்கும் சேவை செய்யும் அதிகாரிகளாய் நாம் இருக்க வேண்டும். அப்படியானால் நமது பொதுவான லட்சியத்திற்கு வெற்றி ஏற்படும் போது சந்தோஷமும் தோல்வி ஏற்படும் போது துக்கமும் கொள்ள வேண்டும். அல்லது எஜமானனின் காரியங்கள் என்ன கதியானாலும் சரி, நமக்கு கவலை இல்லை என்று நினைக்கும் அடிமைகளாய் இருக்க வேண்டும். நாற்பதாயிரம் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நமது நேச நாடுகளின் இராணுவம் அடிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை பார்த்தா கேலி செய்வது? ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாத உமது நண்பர் இருக்கிறாரே, அவருக்கு இதெல்லாம் சரி. ஆனால் உமக்கு சரியல்ல, உமக்கு சரியல்ல. அரியா சிறுவர்கள்தான் இம்மாதிரி வழியில் கும்மாளம் போடுவார்கள். இந்த குதிரைப்படை அதிகாரி பதில் சொல்வாரா என்பதை பார்ப்பதற்காக ஒரு வினாடி காத்திருந்தார். ஆனால் அவர் திரும்பி தாழ்வாரத்தை விட்டு வெளியே போய்விட்டார். அத்தியாயம் மூன்று நிறைவடைந்தது.